ஹலோ ஆல், நிறைய குட்டீஸோட மோஸ்ட் ஃபேவரேட்டான ஃப்ரெஞ்சு பிரட் டோஸ்ட் ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிரட் டோஸ்ட் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாங்க. ஒரு முட்டைக்கு 2 ப்ரெட்டு தாராளமாக செய்யலாம். அப்போ 3 முட்டை எடுக்கும்போது 6 ப்ரெட்டு வந்து நம்ம செய்யலாங்க. ஒரு முட்டை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். 3 முட்டைங்கிறதுனால 3 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகரும் ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாங்க. இந்த சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பீட் பண்ண பிறகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இதோட ரேஷியோவே பார்த்திங்கன்னா ஒரு முட்டைனா 1 டேபிள் ஸ்பூன் சுகரு, 1 டேபிள் ஸ்பூன் பால் எடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பும் பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோன்னா எடுத்து வெளில வச்சிடணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த எக்கெல்லாம் வந்து நல்லா இது வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக நமக்கு கிடைக்குங்க. இந்த ப்ரெட்டோட 4 கார்னரையும் வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாங்க. அப்படியே போட்டோம்னா அந்த இடம் வந்து நமக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்கில் வந்து டிப் பண்ணி போடும்போது ப்ரெட்டு ரொம்பவே நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இந்த கார்னர் வந்து நம்ம வந்து தூக்கி எறிய வேண்டியது இல்லைங்க. அதை அப்படியே நம்ம மிக்சியில் அடித்து ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் எடுத்துகிட்டு இது மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாங்க. பட்டருக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டை எடுத்து இந்த பீட் பண்ணி வச்சுருக்க எக்கில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம தவாவில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் வந்து லோலேயே இருக்கட்டும். ஏன்னா 4 ப்ரெட்டு நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒன்று ஒன்றா டிப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நேரம் இந்த பீட் பண்ண மிக்சரில் வந்து நம்ம ப்ரெட்டை ஊற விட்டோம்னா ப்ரெட்டு உடஞ்சிரும். அதனால் வந்து சீக்கிரமே நம்ம டிப் பண்ணிவிட்டு அதன் பிறகு தவாவில் டேரெக்டாக சேர்த்துக்கலாங்க. ப்ரெட்டு வெளியில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா வந்து அப்சர்வ் பண்ணும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரும் ஃப்ளேம் வந்து லோலேயே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த ப்ரெட்டு கருகி போகாமல் இருக்கும். இப்போ அதோட மேலே வந்து பட்டர் வந்து குட்டி குட்டி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி பட்டர் இல்லைன்னா அதுக்கு பதில் நெய் வந்து ஒவ்வொரு ப்ரெட்டு மேலேயும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ப்ரெட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம திருப்பி போடும்போது உடையாத அளவுக்கு மெதுவாக திருப்பி போடணுங்க. ரெண்டு பக்கட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஃப்ரெஞ்ச் பிரட் டோஸ்ட் வந்து சூப்பராக குக்காகி வந்துடுச்சு. பார்க்கும் போதே டெம்டிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். குட்டீஸ்க்கு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ செஞ்சு கொடுக்குறதுக்கு நல்ல ஒரு ஈஸியான ப்ரெட் டோஸ்ட்டுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஃப்ரெஞ்ச் பிரட் டோஸ்ட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெல்டா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.